பகுஜன் ஜமாத் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நேற்று இரவு படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலை வழக்கில் எட்டு பேர் பிடிபட்டுள்ளார்கள். கடந்த வருடம் படுகொலை செய்யப்பட்ட ஆற்காடு சுரேஷ் என்பவரின் தம்பி புன்னை பாலா உள்ளிட்ட எட்டு பேர் இந்த படுகொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் ஆற்காடு சுரேஷ் தம்பி பாலு அளித்துள்ள அதிர்ச்சி வாக்குமூலம் சற்று பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதில் ஆற்காடு சுரேஷ் பிறந்த நாள் அல்லது நினைவு நாளுக்கு ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய திட்டமிட்டு வந்தோம். ஆற்காடு சுரேஷின் பிறந்த நாளிலேயே நினைத்தது நல்லபடியாக முடிந்தது. ஆற்காடு சுரேஷின் தம்பி பாலு அதிர்ச்சி வாக்குமூலம் கொடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கிடையே ஆம்ஸ்ட்ராங்கின் உடல் பிரேத பரிசோதனைக்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டது. பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை காரணமாக மருத்துவமனை சுற்றியுள்ள அனைத்து பகுதிகளிலும் போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்நிலையில் பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்தும் இந்த வழக்கை சிபிஐ விசாரணை செய்ய வேண்டும் என்றும் உண்மை குற்றவாளிகளை கண்டறிய வேண்டும் என்றும் பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் மாநில செயலாளர் பார்த்திபன் தலைமையில் அந்த கட்சியின் தொண்டர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த போராட்டத்தின் போது ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் தற்போது கைது செய்யப்பட்டவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, உண்மை குற்றவாளியை கைது செய்ய வேண்டும், இந்த படுகொலை சம்பவத்திற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் MK.STALIN பதவி விலக வேண்டும் என்று கோஷமிட்டு வருகிறார்கள். சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக நடந்து வரும் இந்த சாலை மறியல் போராட்டத்தால் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஆம்ஸ்ட்ராங் ஆதரவாளர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். இருப்பினும் அவர்கள் போராட்டத்தை கைவிடாமல் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இதன் காரணமாக அந்த பகுதியில் பெரும் பரபரப்பும் பதற்றமான சூழ்நிலையும் நிலவி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.